நேற்றுக்கு பேஞ்ச மழைக்கு எங்கள் கருப்பிக்கு உடம்பு முடியாமல் போயிடுச்சுங்க. கால்லேருந்து ஜுரம், சுத்தமாக தீனியே சாப்பிடல. காலையில் மேய்ச்சலுக்கு மாட்டை தரிசு கூட்டிகிட்டு போனாங்க அம்மா. அங்கே போய் வந்து எல்லா மாடும் மேய்ஞ்சிட்டு இருக்குது, இது மட்டும் போய் போய் நிழல்ல நின்றுக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. மேயற மாட்டை நின்று வேடிக்கை தான் பார்க்குது, இது ஒரு துளி கூட மேயலை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி காய்ச்சலாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் உடனே வர சொன்னாங்க. வந்து பார்த்துட்டு அவங்களும் சொன்னாங்க காய்ச்சல் தாம்மா அப்படின்னு. தரிசுலேருந்து அதனால் நடந்து கூட வர முடியலங்க. கால் தாங்கி தாங்கி நடக்க ஆரம்பிச்சிருச்சு பின்னாடி கால்லாம். ஊசியை போட்டுவிட்டு நாட்டுக்கோழி முட்டையும் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு அத்தை வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வர சொல்லிவிட்டு ஒரு நாலு நாட்டுக்கோழி முட்டையை டாக்டரையே வந்து கொடுக்க சொல்லிட்டோம். போன நாள் மருந்து கொடுத்ததுலேயே இந்த கருப்பிக்கு பாதி கீழே பாதி மேலேன்னு ஊற்றிட்டு இருந்தோங்க. சரின்னு சொல்லிட்டு முட்டையை டாக்டரே கொடுக்க சொல்லிடலான்னு டாக்டரே கொடுக்க சொல்லியாச்சு. வாஷிங் மிஷினில் போட்ட துணியெல்லாம் காய போட்டுடலான்னு சொல்லிட்டு அதை காய போட்டு அம்மா காலையிலே மேய்ச்சலுக்கு போயிருந்தபோது இந்த சுண்டைக்காயெல்லாம் பொறிச்சிட்டு வந்தாங்க. அதை வந்து கிள்ளி எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. உடனே போய் மாத்திரையை வாங்கிட்டு வந்து தட்டைக்குள்ளே வச்சு நம்ம ஒரு கருப்பிக்கும் மாத்திரையை கொடுத்துட்டு நம்ம பவுனும் ரெண்டு நாளாக கழிஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லி பவுனுக்கும் மாத்திரையை கொடுத்துட்டோம்.